என்னினிய உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இது Engalnilam, நான் உங்கள் சுகிர்தன். யாழ்ப்பாணம் மானிப்பாய் உடுவில் வீதியில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு பத்து பரப்பு காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. அதாவது வந்து இரண்டு இரண்டு பரப்புகளாக பிரிக்கப்பட்ட நிலையில வந்து இந்த காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி தொடர்பான முழுமையான காணொலியை பார்க்கறதுக்கு முன்னுக்கு இப்பதான் எங்களுடைய சேனலை நீங்க முதல் முறையா பார்க்குறீங்கன்னா மறக்காம என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையாக பாருங்க. வடக்கு மாகாணத்துல நிறைய காணிகள் தொடர்ச்சியாக வந்து போட்டுக்கொண்டிருக்கோம். இலங்கை முழுவதுமே நான் வந்து போட்டுக்கொண்டிருக்கிறேன். கண்டிப்பாக என்னுடைய சேனல் உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும். ஆகவே என்னுடைய சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையாக பாருங்க. இப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ள போகலாம். இந்த காணி வந்து சரியாக மானிப்பாய் மருதடி பிள்ளையார் கோயிலிருந்து ஐநூறு மீட்டர் தூரத்திலையும், மானிப்பாய் பொது சந்தையில இருந்து தொள்ளாயிரம் மீட்டர் தூரத்திலையும், மானிப்பாய் உடுவில் வீதியில இருந்து இரண்டாவது காணியாகவும், மருதனார்மட சந்தியில இருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரத்திலையும், உடுவில் லேடிஸ் காலேஜில இருந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தூரத்திலையும் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. சுற்றி வர நிறைய குடிமனைகளை கொண்டு அக்கம் பக்கத்துல வந்து நிறைய ஆட்கள் இருக்கிறாங்க. நீங்க அதை பத்தி யோசிக்கவே தேவையில்லை. அற்புதமான அயல் சமூகங்களை கொண்ட ஒரு அமைதியான ஒரு பிரதேசத்துல அமைஞ்சிருக்குது இந்த காணி. இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மொத்தம் வந்து பத்து பரப்புகள் இருக்குது. அதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா முதலாவது துண்டு மற்றும் இரண்டாம் துண்டு, மூன்றாம் துண்டு, நான்காம் துண்டுகள் வந்து இரண்டு பரப்புகளாக பிரிக்கப்பட்ட நிலையில இருக்குது. இந்த நான்கு துண்டுகளுமே வந்து இரண்டு இரண்டு பரப்புகளாக பிரிக்கப்பட்ட நிலையில இருக்குது. அஞ்சாம் துண்டு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இரண்டு பரப்பும் மூன்று குழியும் வந்து இருக்குது. இந்த ஐந்து துண்டுகள்லையும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா முதலாம் துண்டுக்குள்ள வந்து ஒரு கட்டுக்கிணறு ஒன்று அமைஞ்சிருக்குது. இந்த கட்டுக்கிணறு அந்த முதலாம் துண்டுக்குரியவர்களுக்கு தான் வந்து சொந்தம். இந்த காணி துண்டுகளை பொறுத்த வரைக்கும் எல்லா வீடுகளுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா வடக்கு வாசல் வீடு கட்டக்கூடிய அமைப்புல தான் வந்து அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த காணியினுடைய பாதையினுடைய அகலம் வந்து பதினான்கு அடி பாதையாக அமைஞ்சிருக்குது.
காணிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மூன்று தென்னை மரமும் ஒரு பதினைந்து பனை மரமும் இருக்குது. அது எல்லா துண்டுக்குள்ளேயும் கலந்த மாதிரி இருக்குது. சுற்றி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடுகள் இருக்குது, குடிமனை இருக்குது. நீங்கள் அதை பற்றி யோசிக்க தேவையில்லை. இந்த காணியினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாம் துண்டு, இரண்டாம் துண்டு, மூன்றாம் துண்டு இவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பத்தி ஐந்து லட்சம் ரூபா வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி நான்காம் துண்டு மற்றும் ஐந்தாம் துண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பது லட்சம் ரூபா வந்து சொல்கிறாங்க. இந்த விலை வந்து பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலையாகத்தான் இருக்குது. நான் இதில் இரண்டு தொலைபேசி இலக்கங்கள் தரேன். அந்த எண்ணுக்கு நீங்கள் வந்து அழைப்பை ஏற்படுத்தி நீங்கள் வந்து மேலதிக தகவல்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லை, விலையும் வந்து நீங்கள் வந்து கதைச்சி பேசி எடுத்துக்கொள்ளலாம். இதான் உறவுகளே இந்த காணியினுடைய முழுமையான அமைப்பு. உங்களுக்கு ஏற்றாற்போல ஒரு கனவு இல்லத்தை அமைச்சு கொள்றதுக்கு ஒரு உகந்த ஒரு காணியாக அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு பிரதேசத்தை கொண்டு ஒரு அமைதியான சூழலை கொண்டு இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இரண்டு பரப்புன்றது வடிவா இந்த காலத்துல வடிவா காணும். நீங்க வந்து அழகான ஒரு இல்லத்தை அமைத்துக் கொள்வதற்கு இரண்டு பரப்பு காணிகள் வந்து காணும். நான் சொன்னது போல அந்த தொலைபேசி இலக்கங்களுக்கு அழைப்பை ஏற்படுத்தி நீங்க வந்து மேற்கொண்டும் நீங்க விலையில கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். இதோட இந்த காணொலியை வந்து நான் முடிச்சு கொள்ள போறேன். மறக்காம என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நிறைய காணொலிகள் தொடர்ச்சியாக நான் போட்டு கொண்டிருக்கிறேன். என்னுடைய ஃபேஸ்புக் தளம் இருக்குது, அதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. டிக்டாக் இருக்குது, அதையும் வந்து ஃபாலோ பண்ணுங்க. யூடியூப்பில் வந்து நீங்கள் தவற விட்டால் கண்டிப்பாக அதுலேயும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏதாவது ஒன்றில் நீங்கள் வந்து தவற விடாமல் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆகவே எல்லாத்தையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். என்னுடைய சேனலை வந்து முக்கியமாக சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஒரு பெரிய ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க. ஓகே, மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.